Bharatiya Nyaya Sanhita, Bharatiya Nagarik Suraksha Sanhita, Bharatiya Sakshya Adhiniyam. நான் ஏதோ மந்திரத்தை படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்களாம் நினைப்பீங்க. நான் படித்தது மந்திரம் கிடையாது. நம்ம நரேந்திர modi, amit shah லாம் சேர்ந்து ஒரு நூற்றி நாற்பத்தாறு எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவங்களுடைய ஆட்சி காலத்தோட முடிவில், பத்தாண்டு கால ஆட்சி கால முடிவில் கொண்டு வந்த சட்ட திருத்தங்கள், சட்டங்களுக்கான பெயர் தான் நான் வந்து இப்போ படித்தேன். இந்தியாவுடைய தண்டனை சட்டம்னு இருந்த அந்த ஐபிசி, அதை தான் பாரதிய நியாய சன்ஹிதான்னு மாற்றிருக்காங்க. இந்தியாவுடைய குற்றவியல் நடைமுறை சட்டம் சிஆர்பிசின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை தான் பாரதிய நாகரிக சுரக்ஷ சங்கிதான்னு மாற்றிருக்காங்க. இந்தியாவுடைய சாட்சிய சட்டம் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை தான் பாரதிய சாட்சிய அதிநியம்னு மாற்றிருக்காங்க. இப்படி புரியாத சமஸ்கிருதத்தில் புரியாத இந்தி வார்த்தைகளை போட்டு சட்டங்களை திருத்திட்டு அதை நாங்கள் இந்த நாட்டுக்காக பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்க கதெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ்க்காக, ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டாவை வந்து இங்கே நடைமுறைப்படுத்துறதுக்காக, ஒட்டுமொத்தமாக இந்த இந்தியாவை ஒரு இந்து ராஷ்டிரமாக மாற்றுறதுக்காக ஒரு பெரிய திட்டமாக தான் அவங்க இதை பண்ணியிருக்காங்க. அதனால தான் ஆட்சியோட முடிவில் கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிட்டு பல எதிர்ப்புகளையும் அவங்க கண்டுக்கவே செய்யாமல் அதை நிறைவேற்றிட்டு ஆட்சிக்கு வந்த உடனே நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இந்த சட்டத்தில் அப்படி என்னதான் இருக்குது அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு விரிவாக பார்ப்போம். இந்த சட்டத்தில் அவங்க ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு சாதகமாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம முழுசாக பார்த்தா தான் தெரியும். ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு ஐபிசியில் நூற்றி ஐம்பத்தி மூணு ஏஏ அப்படின்னு. அந்த சட்டம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, பொது இடங்களில் பொது வெளிகளில் ஆயுதங்களோட பேரணி நடத்துறது, ஒரு பயிற்சி எடுக்கிறது, இதெல்லாம் குற்றம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதையெல்லாம் அவங்க நீக்கியிருக்காங்க. பொது வெளியில் ஒரு குழுவோ தனிநபரோ ஆயுதங்களோட கத்தி, ரொம்ப லத்தி, இந்த மாதிரியான துப்பாக்கி உட்பட இந்த மாதிரியான ஆயுதங்களோட பயிற்சி எடுக்கிறதோ, ஊர்வலம் போகிறதோ, இல்லை ஒரு ஒரு ட்ரையல் பண்ணுறதோ இது எல்லாம் குற்றம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் ஒட்டு மொத்தமாக இந்தியாவில் எடுத்து பார்த்தோம்னா இந்தியாவில் பொது வெளியில் ஆயுதங்களோட பயிற்சி எடுக்கிற ஒரே அமைப்பு இந்த ஆர்எஸ்எஸ், விஹெச்பி, துர்கா வாகினி, இந்த இந்துத்துவ அமைப்புகள் மட்டும்தான். இவங்களுடைய பயிற்சி ஃபோட்டோக்களை நம்ம கூகுளில் தேடினாலே பல ஆயுதங்களோட இருக்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியும். அப்படியான காலகட்டத்தில் india முழுக்க ஆயுத பயிற்சி எடுக்கக்கூடிய, ஆயுதங்களோட ஊர்வலம் போகக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பண்ணக்கூடியது எதுவும் குற்றமில்லை அப்படின்னு இந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. இது இதோட மட்டும் இதை நம்ம பார்க்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்க மணிப்பூரில் ஆட்சிக்கு வந்த பிறகு அங்கே எட்டாயிரம் துப்பாக்கிகளுக்கு லைசன்ஸ் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த எட்டாயிரம் துப்பாக்கிகளும் அது இல்லாமல் காவல்துறையுடைய க துப்பாக்கிகள்லாம் திருடிட்டு போனாங்க அப்படின்லாம் கூட குற்றச்சாட்டு சொல்லப்பட்டுச்சு. இது எல்லாம் தான் அங்கே கலவரத்திலேயே பயன்படுத்தப்பட்டுச்சு.
இதே மாதிரி யோகி ஆதித்யநாத் ஆட்சிக்கு வந்த பிறகு ஐம்பதாயிரத்துக்கு மேலான துப்பாக்கி லைசன்ஸ் உத்தரப்பிரதேசத்தில் கொடுக்கப்பட்டுச்சு. உத்தரப்பிரதேசத்தில் கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் துப்பாக்கிகள் லைசன்ஸோட இருக்குது. இது உத்தரப்பிரதேசம் காவல்துறை வச்சிருக்கிறத விட பல மடங்கு அதிகம். இதுக்கு அடுத்த இடத்துல இந்த துப்பாக்கி லைசன்ஸ் கொடுத்துருக்கிறது எங்கே அப்படின்னா பாரதிய ஜனதா கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலே ஆட்சி செய்யக்கூடிய மத்திய பிரதேசத்தில். ஆக நாம் இதிலிருந்து ஒரு விஷயத்தை தெளிவாக பார்க்க முடியும். பாஜக எங்கெல்லாம் ஆட்சி செய்யுதோ அங்கெல்லாம் அதிக அளவில் ஆயுதங்கள் அதிகாரப்பூர்வமாகவே மக்கள்கிட்ட அவங்களுடைய குழுக்கள்கிட்ட கொடுக்கப்படுது. ஆயுதங்களோட அவங்க பயிற்சி எடுக்கிறது எங்கேயுமே தப்பு கிடையாது அப்படிங்கிறது சட்டத்தில் இயற்றப்படுது. இப்படி ஆயுதங்களோட இது ஒரு india முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய குழுவாக ஆர்எஸ்எஸ் மாற்றப்பட்டிருக்கு. அது மாறிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க இன்னைக்கு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது இதில் தெல்ல தெளிவாகவே தெரியுது. அடுத்து இந்த bjp ஆர்எஸ்எஸ்க்கு சாதகமாக இங்கே சொல்லியிருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பிஎன்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாரதிய நியாய சன்ஹிதா இருக்குது பார்த்தீங்களா, ஐபிசி, அதில் இவங்க ஒரு பிரிவு வச்சுருக்காங்க நூற்றி ஒன்று. அது எதை குறிக்கக்கூடியது அப்படின்னா ஒரு குழுவாக போய் ஒருத்தரை துன்புறுத்துறது, இல்லை ஒருத்தர் வீட்டில் போய் தாக்குறது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லிஞ்சிங் அப்படின்னு சொல்லக்கூடியதை குறிக்கக்கூடியது. அப்படி செய்யக்கூடிய கொலைகள், துன்புறுத்தல்கள், காயப்படுத்துதல்கள், அவமானப்படுத்துதல்கள் இது எல்லாம் குற்றம். ஆனால் எதன் அடிப்படையில் செஞ்சாலாம் குற்றம் அப்படின்னா மொழி அடிப்படையில், சாதி அடிப்படையில் செஞ்சாலாம் குற்றம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இதில் அவங்க ஷார்ப்பாக விட்ட ஒரு வார்த்தை இருக்குது, அது வந்து மதம், ரிலீஜியன். ரிலீஜியன் அடிப்படையில் இந்த லிஞ்சிங் பண்ணுறது அந்த குற்றத்துக்குள்ளே வராது. ஒருத்தரை குழுவாக போய் துன்புறுத்துறது, அடிக்கிறது எதுவுமே இந்த லிஞ்சிங் அதுக்கு கீழே வராது. ஆனால் நாம் கடந்த பத்து ஆண்டுகளாக செய்திகளில் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கக்கூடியது மத அடிப்படையிலான இந்த லிஞ்சிங் தான் இந்தியாவிலே அதிகமாகிருக்கு. இப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம ராஜஸ்தான்லேயும் சரி, மத்திய பிரதேசத்துலையும் சரி, உத்தரப்பிரதேசத்துலையும் சரி, இவங்கெல்லாம் வந்து இஸ்லாமியர் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு குழுவாக போய் தாக்குறது, அவங்க வீட்டு முன்னாடி போய் சண்டை போடுறது, மசூதிகளுக்கு முன்னாடி தொழுகை பண்ணுறப்ப சண்டை போடுறது, இப்படி எல்லாத்தையுமே நாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ இந்த முறை நரேந்திர modi ஆட்சிக்கு வந்த பிறகு, தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு கூட உத்தரப்பிரதேசத்தில், ராஜஸ்தானில் கூட இது நடந்திருக்கு. இதெல்லாம் செய்யக்கூடியது யார் அப்படின்னா இதே bjp, ஆர்எஸ்எஸ், சங் பரிவார் குழுக்களை சேர்ந்தவங்க தான். இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த லிஞ்சிங்கை அவங்க அடிப்படையாக முதன்மையாக வச்சு செய்கிறது, அவர் மாட்டுக்கறி வச்சுருக்காங்க, லேண்ட் ஜிகாத் பண்ணுறாங்க, லவ் ஜிகாத் பண்ணுறாங்க, இப்படி பல காரணங்களை சொல்லி india முழுக்க இவங்க இந்த அட்ராசிட்டியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது லிஞ்சிங் அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்குள்ளே வராது அப்படின்னு இன்னைக்கு இந்த சட்டத்தில் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஆக அதிகாரப்பூர்வமாக ஆர்எஸ்எஸ் இந்துத்துவவாதிகள் இஸ்லாமியர்கள் மீது, சிறுபான்மையினர் மீது நடத்தக்கூடிய தாக்குதல்களுக்கு ஒரு சட்ட பாதுகாப்பையே கொடுக்குற வேலையை பாஜக பார்த்துருக்கு. அடுத்து இவங்க இந்த தீவிரவாதம் குறித்து பேசக்கூடிய சட்டப்பிரிவுகள், ஏற்கனவே இருந்த யூஏபிஏவை, இந்த தேச துரோக பிரிவுகளை இவங்க எப்படி பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த பத்து ஆண்டுகளாக நாடு பார்த்துக்கிட்டு இருக்கு. நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான சிந்தனையாளர்கள் அனந்த் தும்டேலிருந்து பாதிரியார் ஸ்டான் சாமிநாதன் வரைக்கும் இப்படி பலரை இவங்க வந்து இவ இந்த யூஏபிஏ தேச துரோகிகள் இப்படியெல்லாம் கைது பண்ணாங்க, துன்புறுத்தினாங்க, பல வேலைகள் பார்த்தாங்க. நாம் கண்ணு முன்னாடி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படியான காலகட்டத்தில் இதுக்கு அவங்க இன்னும் புதிய விளக்கங்களெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த நாட்டுடைய சமூக கட்டமைப்பை, அரசியல் கட்டமைப்பை, பொருளாதார கட்டமைப்பு இதன் மீதெல்லாம் ஏதேனும் பாதிப்பு ஏற்படுற மாதிரியான செயல்பாடுகள், அதாவது வன்முறையில் ஈடுபட்டா இல்லை, வேறு வன்முறையற்ற வகையில் பேசுறது, எழுதுறது, இது எல்லாம் கூட தீவிரவாதத்தின் கீழே, தேச விரோதத்தின் கீழே வரும் அப்படிங்கிற மாதிரியான சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. இதே மாதிரியான சட்ட திருத்தங்கள் பல ஐரோப்பிய நாடுகளில் கூட கொண்டு வந்திருக்கு. ஆனால் அங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, constitution, அரசியலமைப்பு சட்டத்தின் மீது இந்த மாதிரியான தாக்குதல்களை ஏற்படுத்துறது, அதை கேள்விக்குட்படுத்துகிற மாதிரியான, இல்லை அதை நீர்த்து போக செய்கிற மா மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடுறத சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி constitution மீதான தாக்குதல்கள் குறித்து எந்த விதமான கேள்வியுமே எழுப்பாம இவங்க இந்த சட்டப்பிரிவை கொண்டு வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா, இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நரேந்திர modi க்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் நம்பிக்கை கிடையாது. இந்த முறை பதவி ஏற்கிறப்ப ராகுல் காந்தியிலிருந்து india கூட்டணியில் இருக்கக்கூடிய பல எம்பிக்கள் அவங்க வந்து அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை தூக்கி காமிச்சாங்க, பாராளுமன்றத்துக்கு முன்னாடி அதை காமிச்சாங்க. இந்த தேர்தலில் கூட அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான முழக்கமாக முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மீது இவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது பாஜகவுக்கு அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த சட்டம் உருவாகிற பொழுதே ஆர்எஸ்எஸ் உடைய சிந்தனையாளர்களில் அவங்களுடைய குருநாதர்களில் ஒருத்தரான கோல்வர்கர் எழுதினார், இந்த அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வேண்டாம், இதை நம்ம மாற்றணும், இது ஒரு ஏகாந்தமான இந்தியாவை உருவாக்குறதுக்கு பயன்படாது, இதில் மாநிலங்கள்லாம் இருக்குது, இந்த மாநிலங்கள் மாநில பிரிவினை இப்படி இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு அகண்ட பாரதத்துக்கு, ஒரு ஒற்றை இந்தியாவுக்கு ஆபத்து அப்படின்லாம் அன்னைக்கே இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இது உருவாகிற பொழுதே எழுதுனவங்க ஆர்எஸ்எஸ்காரங்க. அதனால தான் அரசியலமைப்பு சட்டத்தின் மீது ஏற்படுத்தக்கூடிய தாக்குதல்கள் குறித்து இந்த பிரிவில் அவங்க சேர்க்கலை. அதை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய சமூக கட்டமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதை சேர்க்குறாங்க. இந்தியாவுடைய சமூகம் அப்படிங்கிறது ஜாதிய சமூகம், வர்ணாசிரம சமூகம். இங்கே ஜாதியை அழித்தொழிக்கணும்னு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குனதில் ஒருத்தரான அம்பேத்கர் பேசினார். பல சீர்திருத்தவாதிகள் ஜாதி எதிர்ப்ப, ஜாதி நிலப்பிரபுத்துவ இந்த கட்டமைப்புகளுக்கு எதிராக போராடினாங்க. தந்தை பெரியார் தமிழ்நாட்டில் மாதிரி இப்படி பல மாநிலங்கள்லையும் பலரும் உருவாகியிருக்காங்க. இனிமேல் இந்த மாதிரி இந்த சாதி அமைப்புக்கு எதிராக பேசுறது இந்தியாவுடைய சமூக கட்டமைப்புக்கு ஊறு விளைவிக்கிறது அப்படின்னு கூட இவங்க அதை தீவிரவாதத்தின் கீழே கூட சேர்க்கிறதுக்கான வாய்ப்பையும் இந்த சட்டத்தில் அவங்க உருவாக்கியிருக்காங்க. அடுத்து இந்த சட்டங்கள் அடிப்படை மனித உரிமைகளுக்கே எதிரானதாக இருக்குது. இந்த சட்டத்தின்படி ஒரு காவல்துறை அதிகாரி நினைச்சா, ஒரு தலைமை காவலர் நினைச்சாலே ஒருத்தர் மீது பயங்கரவாத சட்டத்தை போட முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் மீது குற்றமே இல்லைனாலும், அவர் குற்றம் சாட்டப்படலைனாலும் அவரை காவல்துறை நிலையத்துக்கு அழைச்சிட்டு போகலாம். அவரை கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே அவங்க வந்து தடுத்து வைக்கலாம். அது வந்து இதுக்கு முன்னாடி அதிக காலமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரிவ்யூ கமிட்டியில் சொல்லப்பட்ட செலெக்ஷன் அடிப்படையில் அவங்க அதை இருபத்தி நாலு மணி நேரமாக குறைச்சிருக்காங்க. இதில் இன்னொரு மிக முக்கியமான ஆபத்து என்ன அப்படின்னா, ஒருத்தரை பற்றி தகவல்களை எடுக்கணும், ஒருத்தரை காவல் நிலையத்துக்கு அழைத்து போகும் போதே காவல்துறை அதிகாரிகள் நினைச்சா அவங்களுடைய கைரேகை, கால் ரேகை, கண் ரேகை, டிஎன்ஏ வரைக்கும் எடுத்து இந்தியாவுடைய என்சிஆர்பிக்கு அனுப்பலாம் அப்படிங்கிற வரைக்கும் இதில் வந்து இருக்குது. இது எதற்காக அப்படின்னா, காவல்துறை சந்தேகப்படக்கூடிய எல்லாரையும் அவங்களுடைய டிஎன்ஏ முத கொண்டு சேகரித்து வச்சு கண்காணிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடிப்படையில் ஒரு குடிமகனை அவர் குற்றம் சாட்டப்படவே இல்லாமல் இருந்தால் கூட காவல்துறையினர் நினைச்சா அவருடைய டிஎன்ஏவை எடுத்து என்சிஆர்பிக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்றது அப்படிங்கிறது எந்த வகையிலான ஒரு ஜ ஜனநாயகம், ஒரு சுதந்திரம் அப்படின்னு நமக்கு தெரியலை. இந்தியாவில் இதே மாதிரி ஆதாரில் திரட்டப்பட்ட தகவல்கள் எல்லாம் திருடு போயிருச்சு, அதை குளோனிங் பண்ணி தப்பாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு ஒன்றிய அரசாங்கமே சொல்லுது. இந்தியாவுடைய Indian cyber crime coordination centre இவங்க வந்து எல்லா மாநில அரசுகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில் கடிதம் எழுதியிருக்காங்க. ஆதார் தகவல்கள் குளோன் பண்ணப்பட்டு தவறாக பயன்படுத்தப்படுது, எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு. இவ்வளவு மோசமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடிமக்களுடைய டிஎன்ஏவை எடுத்து சேகரித்து வைக்க வேண்டிய தேவை இந்த அரசாங்கத்துக்கு எங்கிருந்து வருது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு எழுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கைவிலங்கு போடுறது, இது ஒரு நீண்ட காலமாக மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் நீண்ட நெடிய போராட்டம் நடத்தி அந்த கைவிலங்கு அப்படிங்கிற முறையை ஒழிச்சாங்க. சாதாரணமாக இந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராடக்கூடிய மாணவர்கள், ஏன்னா காவல்துறை அதிகாரி நினைச்சா குற்றத்தின் அடிப்படையில் கைவிலங்கு கால்விலங்கு போடலாம் அப்படின்னு இவங்க சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. ஏற்கனவே பார்த்தோம், இவங்க வந்து யூஏபிஏவே யார் மேலெல்லாம் போட்டாங்க அப்படின்னு பார்த்தோம். இந்தியா இவங்களை சட்டத்தை எதிர்த்துலாம் போராடின உமர் காலித்துலேருந்து கன்னியாகுமரியிலேருந்து பல மாணவர்கள் கூட இவங்களால் கைது செய்யப்பட்டாங்க. இனிமேல் அவர்கள் இதுபோல கைவிலங்கு கால் விலங்குலாம் போடப்பட்டு அவமானப்படுத்தப்படுவாங்க. அந்த மாதிரியான கைது செய்யக்கூடிய அரசியல் செயற்பாட்டாளர்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுது. அடிப்படையில் இந்த சட்ட திருத்தங்களெல்லாம் கொண்டு வர்றதுக்கு இவங்க காரணமாக சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இது பிரிட்டிஷ் காலத்தில் இருக்கக்கூடியது, நாங்கள் அதை க நீக்கிட்டு ஒரு இந்திய தன்மை உள்ள ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடிப்படையில் இதுக்குள்ளே இருக்க எண்பது சதவீதம் ஏற்கனவே இருந்தது, அதை அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. இவங்களுக்கு தேவையான இடங்கள்ல ஆர்எஸ்எஸ்க்கு ஏற்ற மாதிரி, இவங்களுடைய அரசியல் எதிரிகளை பழிவாங்குற மாதிரி, இவங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய, இவங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டக்கூடியவங்களை எப்படியெல்லாம் கண்காணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய அந்த இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் அது ஒன்றும் பிரிட்டிஷ் காலத்தில் கொண்டு வந்தது கிடையாது, அது சுதந்திர இந்தியாவில் கொண்டு வரப்பட்ட சட்டம் தான். அப்போ அதை ஏன் மாத்துனீங்க அப்படிங்கிற கேள்வி வருது. இன்றைக்கும் ஆளுநர்களை வச்சு ஒவ்வொரு மாநில அரசையும் எதிர்க்கட்சிகளுடைய மாநில அரசையும் இவங்க வந்து ஆட்டி படைக்கிறாங்க, தொந்தரவு கொடுக்குறாங்க. ஆனால் இந்த ஆளுநர் பதவி அப்படிங்கிறது பிரிட்டிஷ்காரங்க உருவாக்குனது, அவங்க ஆள்றதுக்காக உருவாக்குனது, அவங்களுக்கு எதிராக ஏற்படக்கூடிய கிளர்ச்சிகளை தடுக்கிறதுக்காக உருவாக்குனது. அப்போ பிரிட்டிஷ்காரங்க கொடுத்த ஆளுநர் பதவிகளை வச்சு மாநில அரசுகளை செயல்பட விடாமல் முடக்கிறதுக்கு மட்டும் பயன்படுத்துவீங்க. தண்டனை சட்டத்திலையும் இந்த சிஆர்பிசிலையும் மட்டும் மாற்றங்களை கொண்டு வர்றாங்கிற பேரில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சட்ட திருத்தங்களை கொண்டு வருவீங்களா அப்படிங்கிற கேள்வியும் எழுது. இந்த சட்ட திருத்தங்கள் எல்லாம் முதல்ல நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட பொழுது அதுக்கு பயங்கர எதிர்ப்பு வந்துச்சு. இது திரும்ப வந்து நாடாளுமன்றத்துடைய நிலைக்குழு அங்கே வந்து ரிவ்யூ செய்யப்பட்டுச்சு. அதில் தமிழ்நாட்டுடைய எம்பி என்ஆர் இளங்கோவன், ப சிதம்பரம் இவங்கெல்லாம் கூட பங்கெடுத்து பல விஷயங்களை வந்து இதில் மாற்றணும் அப்படின்லாம் கொடுத்தாங்க. அது எதையுமே இவங்க வந்து மாற்றலை. இந்த பாராளுமன்றத்துடைய நிலைக்குழு, ஸ்டாண்டிங் கமிட்டி இப்படி பல நடைமுறைகளையும் மீறி தான் இந்த சட்டத்தை அவங்க அமுல்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த சட்டம் குறித்தான விவாதம் வந்து பாராளுமன்றத்தில் நடக்கவே இல்லை. அதில் அதில் வந்து எதிர்க்கட்சிகள் எம்பிக்களே இல்லாமல் இந்த சட்டம் வந்து நடந்திருக்கு. இவ்வளவு பெரிய மாற்றத்தை இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் இவ்வளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதில் பாராளுமன்றத்தில் விவாதமே இல்லாமல் இவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடிப்படையில் இவங்களுடைய நோக்கம் அரசியலமைப்பு சட்டத்தை நீக்கிட்டு இவங்களுடைய ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தமான மனு தர்மம், அகண்ட பாரத கனவுகள் எல்லாம் சட்டமாக மாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்துக்கான ஒரு முக்கியமான படிக்கல்லா இவங்க வந்து இந்த சட்ட திருத்தங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நமக்கு தெல்ல தெளிவாகவே தெரியுது. இது போல பல்வேறு அரசியல் தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மாடர்ன் தமிழ்நாடு சேனலோடு இணைந்திருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.